எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்கு திமுக வட்டாரத்திலிருந்து எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகா கட்சிக்கும் மற்ற எல்லா கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க போறாங்களாம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
மதுரையிலே முருகபக்தருடைய மாநாடு நடந்தது, 5 லட்சம் பேர் கூடினார்கள். ஒரு சின்ன சம்பவம் கூட அசம்பாவிதம் கூட நடந்தது. இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு, மக்களுக்கு விரோதமான அரசு, இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இதனுடைய தலைவர் அண்ணன் EPS அவர்கள். இந்த தேசிய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், எல்லோரும் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். எல்லோரும் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் சேர்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர் என்னன்னா, இந்த கூட்டணி நாங்கள் தொடர்ந்து இருப்போம், தொடர்ந்து இருப்போம், அவர்கள் கூட்டணி சரியில்லைன்னு அவர் சொல்றார். வேங்கைவயல் பிரச்சனையை பத்தி அவர் பேசுறதே இல்லை. எந்த சமுதாயத்துக்காக கட்சியை ஆரம்பித்து வைத்திருக்கிறாரோ அந்த சமுதாய மக்களுக்காக பேசுறதே இல்லை. ஆனா எல்லா காலங்களிலும் திமுகவுக்காக வேண்டியும் உதயநிதி ஸ்டாலினுக்காக வேண்டியும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறார் தவிர வேற எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் கேட்கவே வேண்டாம். காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கா இல்லை என்று கூட தெரியாது யாருக்கும். ஆனால் அவர்களும் கூட்டணியிலே இருக்கிறார்கள். தொல் திருமாவளவனுக்கு மந்திரி சபையில் இடம் பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. யாரும் பத்திரிகைக்காரங்க அதை போய் அவங்கள்ட்ட கேட்கறதே இல்லை. நீங்க மந்திரியாக ஆசைப்படுகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆனா சீட்டு கூட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்கு திமுக வட்டாரத்திலிருந்து எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகா கட்சிக்கும் மற்ற எல்லா கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க போறாங்களாம். ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க போறாங்கிற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள், கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு ஏன் போனது என்று சொன்னால் அங்கேதான் விஷயமே இருக்கு. நாங்கள் சொல்லவில்லை, எல்லோரும் சொல்லுகிறார்கள். செந்தில் பாலாஜி ஏற்பாட்டில் தான் எல்லாமே நடந்ததாக நான் சொல்லல, எல்லாரும் சொல்றாங்க. கரூரிலே நடந்த நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது. ஒரு பெண்மணி, கணவனை இழந்த ஒரு பெண்மணி தன்னுடைய 10 வயது குழந்தையை கையிலே பிடித்து கொண்டு அந்த கூட்டத்துக்கு போகிறார். அந்த 10 வயது குழந்தைக்காகத்தான் தன்னுடைய உயிரையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கூட்ட முடிவில் அந்த தாய் கீழே கிடக்கிறாள். எல்லோரும் மேலே ஏறி மிதித்து கொண்டு போகிறார்கள். தன்னுடைய கண் முன்னாலே எல்லோரும் அந்த குழந்தையை மிதிக்கதை பார்த்து இவ்வளவு எழுந்திருக்க முடியாமல் அந்த குழந்தையும் செத்து போன காட்சி கரூரிலே அடங்கேறி இருக்கிறது. யார் காரணம் இது?
யார் காரணம்? திமுக ஆட்சி தானே, அங்கிருந்த காவல்துறை தானே, அந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க யார்? நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தானே. உங்களுக்கு அந்த கட்டுப்பாட்டில் காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதானே கரூர் சம்பவம் அங்கே அரங்கேறி இருக்கிற சம்பவம் நினைவூட்டுகிறது. எதற்காக நீங்கள் போஸ் கொடுக்கிறீர்கள்? துணை முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தமிழ்நாட்டில் அத்தனை கோடி மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்க வேண்டுமா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்கத்தான் இந்த நடைபயணம். மதுரையிலே முருகபக்தருடைய மாநாடு நடந்தது. 5 லட்சம் பேர் கூடினார்கள். ஒரு சின்ன சம்பவம் கூட அசம்பாவிதம் கூட நடக்கல. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்கேயுமே நடக்கல. 5 லட்சம் பேர் கூட்டம் முடிஞ்சு போகும்போது நம்ம அன்பர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் சொன்ன மாதிரி வீரவேல் வெற்றிவேல் சொல்லிட்டு 5 லட்சம் சேர்களையும் அப்படியே எடுத்து அடக்கி வச்சுட்டு போனாங்க. 5 லட்சம் சேர்களை அப்படியே அடுக்கி வச்சுட்டு போன கூட்டம் இந்த கூட்டம், யாரும் மறுக்க முடியாது. மறுநாள் நமது விநாயகஞ்சி ஐயா போய் மறுநாள் கிடந்த பாட்டிலாம் எடுத்து அவர் வேற தனியா சாக்கில் வச்சு மூட்டையெல்லாம் அள்ளிட்டு போனாங்க. ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கட்சி, ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கூட்டம், இந்த கூட்டணி. பாட்டில்லாம் வாட்டர் பாட்டில், அது வேற யாரும் தப்பா பிரச்சனை பட்டாங்க. அதுக்கு எங்க இடையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள்னா மக்கள் தலைவர் மூப்பனார் காட்டிய வழியில் இன்றைக்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்கம் நிறைந்த தலைவர்கள் வாழ்ந்த கட்சி, ஒழுக்கம் நிறைந்த தலைவர் ஆரம்பித்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்த அற்புதமான இயக்கம். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி. ஒழுக்கமான தலைவர், ஒழுக்கமான கட்சி. எங்களுடைய அகில இந்திய தலைவர் எல்லாரும் வருவாங்க. நம்ம அதிமுக எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம். ஆனா இங்க எல்லாருமே என்ன சாப்பிட்றாங்கன்னா, நான் இப்ப நமக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. ஐயா காலையில் போனா கஞ்சி ஊற்றி வச்சிருப்பாரு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெர்மிஷன் கேட்டு கருப்பு முருகன் போய் கொடுத்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த இடம் நமக்கு இந்த இடம். ஆனா இடம் சின்ன இடமா இருந்தா கூட அது சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க, இது ஒரு ஏதோ ஒரு பெரிய முனிவர் ஏதோ முக்தி அடைந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதுலயும் பாருங்க, நமக்கு எல்லாமே நம்ம ஆன்மீக சார்ந்த இடமா தான் அந்த இடத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்கள் எங்களுக்கு இந்த இடத்தை தரவிட்ட, அந்த இடத்தை கேட்ட இடத்தை தரவிட்டாலும் எங்களுக்கு மக்கள் மனதில் இடம் இருக்கிறது, சட்டமன்றத்தில் எங்களுக்கு இடம் வரப்போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.